எங்கள் புனிதா இதய தலைவா இசையில் வாழ்த்திடுவேன். எங்கள் புனிதா இதய தலைவா இசையில் வாழ்த்திடுவேன். கலக்கம் போக்கி கருணை தாரும் கனிந்த அன்பாலே. சோகம் எல்லாம் சுகமாய் மாறும் துணையாய் வாழ்வில் நீ வந்தாலே. எங்கள் புனிதா இதய தலைவா இசையில் வாழ்த்திடுவேன். மரத்தின் கிளைகள் அசைவிலும் பாடும் குயில்கள் இசையிலும். மரத்தின் கிளைகள் அசைவிலும் பாடும் குயில்கள் இசையிலும் புனிதர் உமது புகழை பாடும். புனிதர் உமது புகழை பாடும். புதுமை புனிதர் உமது நாமம் வாழ்க வாழியவே. எங்கள் புனிதா இதய தலைவா இசையில் வாழ்த்திடுவேன். கலக்கம் போக்கி கருணை தாரும் கனிந்த அன்பாலே. கடலில் எழும்பும் அலைகளும் தென்றல் காற்றின் இனிமையும். கடலில் எழும்பும் அலைகளும் தென்றல் காற்றின் இனிமையும் புனிதர் உமது புகழை பாடும். புனிதர் உமது புகழை பாடும். புதுமை புனிதர் உமது நாமம் வாழ்க வாழியவே. எங்கள் புனிதா இதய தலைவா இசையில் வாழ்த்திடுவேன். கலக்கம் போக்கி கருணை தாரும் கனிந்த அன்பாலே. சோகம் எல்லாம் சுகமாய் மாறும் துணையாய் வாழ்வில் நீ வந்தாலே. எங்கள் புனிதா இதய தலைவா இசையில் வாழ்த்திடுவேன்.